வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். இந்த புத்தாண்டின் இனிய காலை நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலை பயணத்தில் தேனி நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்னொரு ஜஸ்ட் 10 கிலோமீட்டர் தான் இருக்குது தேனி. காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீரபாண்டி ஆற்றங்கரையில் ஒரு குளியல் முடிச்சுட்டு காலை உணவு தயார் பண்ணிக்கின்னு அப்படியே நேராக எருமேலி போக போகிறோம். நைட்டு தஞ்சாவூர்லேயே மணி 1 மணி ஆகிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டி எடுக்கிறதுக்கு தஞ்சாவூர்லேருந்து நான் ஸ்டாப் அப்படியே வந்துன்னே இருக்கிறோம். இப்போ தேனி நெருங்கிட்டோம். அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மறுபடியும் சொல்லிக்கிறேன். பயங்கரமான பனி நண்பர்களே. நைட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கூட திறக்க முடியல, அந்தளவுக்கு பனி இருக்குது. மழை முடிஞ்ச உடனே பனி அதிகமாகிடுச்சு. அப்படி ஒரு புயல் மழையில் வண்டி ஓட்டும் போதே நாங்கள் டோர் சாத்தினதில்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டோரே திறக்கலை, அந்தளவுக்கு பயங்கரமான சில்னஸ்ஸு. குரல் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, அந்தளவுக்கு ஐஸ் மாதிரி இருக்குது ஏரியாவே பார்த்தீங்கன்னா. அதுவும் இப்போ தேனி கிட்ட வந்துட்டோம், வெடிக்குது. இப்போதான் கொஞ்சம் ரோடே கொஞ்சம் கிளியராக தெரியுது ஓரளவுக்கு. நன்றி, வணக்கம் நண்பர்களே. போயிட்டு குளிச்சுட்டு அடுத்த வீடியோ போடுறோம். காலை பொழுது இந்த 2025 உங்கள் எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும் ஐயப்பனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.